ஐயப்பா சரணம் என்று, ஐயப்பா சரணம் என்று, ஐயப்பா சரணம் என்று அன்பாக பாடிடுவோம். ஐயப்பா சரணம் என்று, ஐயப்பா சரணம் என்று, ஐயப்பா சரணம் என்று அன்பாக பாடிடுவோம். பகவானுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு கதைகளும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையோட இணைந்து நாம யோசித்து பார்க்க வைக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷங்கள் அப்படின்னே சொல்லணும். யாரை நம்புவது? நம்முடைய எதிரி அப்படிங்கிறவர் நம்ம கண்ணுக்கு நேர கத்தி கோடாரி வச்சுதான் சண்டை போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மறைந்திருந்து தாக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கதை தான் ஐயப்ப சரித்தத்துல வரக்கூடிய அற்புதமான ஒரு கதை. இதுதான் ஐயப்பனின் அற்புதமான கதை. கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத வகைகள்ல இருக்காங்க. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்குங்க. அதுவும் நம்ம இந்து மதத்துல பாத்தீங்கன்னாக்க முருகர், பிள்ளையார், சிவன், பெருமாள், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, ஐயப்பன்னு எக்கச்சக்கமான தெய்வங்கள் இருக்காங்க. ஒவ்வொரு கடவுளுக்கும் பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு அற்புதமான கதைகள் இருக்கு. ஒவ்வொரு கடவுளும் பல அற்புதங்களை நிகழ்த்தியும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கேரளத்துல பந்தள மகாராஜா குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட இருந்தாரு. இதை அறிந்த இறைவன் இங்க ஒரு திருவிளையாடல் புரியணும் அப்படின்னு முடிவு பண்ணினார். மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். சிவனுக்கும் மோகினியாக உருமாறிய மகாவிஷ்ணுக்கும் பிறந்த ஒரு குழந்தைதான் ஐயப்பன். அந்த குழந்தைய அவங்க ரெண்டு பேரும் காட்டுல விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த காட்டு பக்கமா வேட்டையாடுறதுக்காக பந்தள மகாராஜா வரார். வந்த அந்த காட்டுக்குள்ள குழந்தையுடைய அழுகுரல் கேட்கறது. அந்த குழந்தை அழுகுரல் கேட்டு அந்த குரலை நோக்கி மகாராஜா இறங்கி ஓடுறார். அங்க பார்த்தா ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கு கீழே அவ்வளவு ஒரு பிரகாசத்தோட ஒளி பொருந்திய தேஜஸோட ஒரு சின்னஞ்சிறு ஆண் குழந்தை அழகா படுத்துட்டு இருக்கு. அத பார்த்த மகாராஜாக்கு ஒண்ணுமே புரியல. பகவானே, குழந்தை இல்லாத என்னுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே நீ இந்த காட்டில் இவ்வளவு ஒளி பொருந்திய குழந்தையாக எனக்கு பிறந்திருக்கிறாயா? உன்னுடைய கருணையை நான் என்னவென்று சொல்வேன் பகவானே, கோடான கோடி நமஸ்காரங்கள், கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தன்னுடைய கைகளால அழகா எடுத்துண்டு அப்படியே அரண்மனைக்கு வரார். அரண்மனைக்கு வந்து மகாராணி கிட்ட அந்த குழந்தைய காமிக்கிறார். காட்டுல குழந்தையோடைய அழுகுரல் கேட்டது. அந்த இடத்தை நோக்கி ஓடி போன உடனே ஒளி பொருந்திய தேகத்தோட ஒரு சின்னஞ்சிறு குழந்தைய பார்த்தேன். அந்த குழந்தைய அப்படியே எடுத்துன்னு வந்திருக்கேன். இது நமக்காகவே இறைவனால் அருளப்பட்ட ஒரு அருட்கொடை. இந்த குழந்தை நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு அரசு கிட்ட சொல்லி அந்த குழந்தைய கொடுக்கிறார். மகாராணியும் அந்த குழந்தைய அன்போட வாங்கி பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு அவ்வளவு பாசத்தோட அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சா.
அரண்மனையில இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து அந்த குழந்தைய பார்த்து, இவ்வளவு ஒளி பொருந்திய இந்த குழந்தை உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம், இந்த அரண்மனைக்கே கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்றா. கழுத்துல மணியோட இந்த குழந்தை பிறந்ததன் காரணமாக இந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு திருநாமமும் சூட்டுகின்றனர். ராஜாவும் ராணியும் ரொம்ப பாசத்தோடையும் ரொம்ப அன்போடையும் மணிகண்டனை பார்த்து பார்த்து வளர்த்துண்டு வரா. ஒரு காலகட்டத்துல மகாராஜாக்கும் ராணிக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையையும் அதே அன்போடு அவங்க ரெண்டு பேரும் வளர்த்துண்டு வந்தா. எல்லா இடத்துலயுமே தீயவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கத்தானே செய்வாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்டது அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். அந்த மாதிரி தீய குணம் படைத்த சிலர் அரண்மனையில இருக்கக்கூடிய மகாராணி கிட்ட ஒரு விஷயத்த சொல்றா. அது என்ன அப்படின்னு பார்த்தா, மகாராணி, நீ உன்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் ரொம்ப அன்பாதான் வளர்க்கிற, சரி, அதெல்லாத்தையும் நாங்க ஒத்துக்கிறோம், சரிதான். ஆனா உன் வயிற்றில் பிறந்த குழந்தை இரண்டாவது குழந்தை. நம்முடைய விதிமுறைப்படி நீ வளர்த்து வந்த வளர்ப்பு மகனான மணிகண்டன் உனக்கு பிறந்த முதல் குழந்தை என்பதாலேயே இந்த நாட்டின் பட்டத்து அரசனாக, முடிசூடும் மன்னனாக அரசனுக்கு பிறகு மணிகண்டன் தானே வர முடியும். உன்னோட வயித்துல பிறந்த உன்னுடைய குழந்தை இரண்டாவது குழந்தை என்பதால் அதால் அரியணைக்கு வர முடியாது. இதை சற்று சிந்தித்து பார் அரசி என்று கூட இருக்கக்கூடிய கெட்ட குணம் படைத்தவா அரசியோடைய மைண்டையே மாத்திடுறா. அரசி என்ன பண்ணுவா? முதல் முறை சொல்றா, இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன், என்னுடைய மணிகண்டன் அவன், அவன் ராஜாவானா எனக்கு சந்தோஷம் தானே, எனக்கும் ரொம்ப ஆனந்தமா தானே இருக்கும் அப்படின்றா. விடுவாளாவோ? அவ ராணிய கூப்பிட்டு, ராணி உனக்கு அறிவே இல்லையா? உன் வயத்துல பிறந்த குழந்தை மன்னன் ஆகணும் இல்லையா? அவன் எடுத்துன்னு வந்த குழந்தை தானே, யார் பெத்த குழந்தையோ, காட்டுல இருந்து தூக்கின்னு வந்தாரோ இல்லையோ அரசர், அத போய் நீ மன்னனாக்கணும்னு சொல்றியே, அப்போ உன் குழந்தை அவனுக்கு சேவகனா இருக்க வேண்டியதானா? விசிறிண்டு கால் அமுக்கி விட்டுண்டு உன்னுடைய குழந்தை சேவகனா இருந்தா உனக்கு சந்தோஷம் தானா? இப்படி எல்லாம் சூழ்ச்சி பண்ணி சொல்றா. இத கேட்ட உடனே பெத்த மனம் தாங்குமா? அவளுடைய மனமும் சூரியன் பட்ட பனி போல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இலக ஆரம்பிக்கிறது. கெட்ட குணம் அவளுக்குள்ளேயும் உட்புகழ ஆரம்பிக்குது. அரசி யோசிச்சா, சரி இவா சொல்றதும் சரிதான், அவன் நம்ம வயித்துல பிறந்த குழந்தை, அவன் தானே ராஜாவாகணும். என்னதான் மணிகண்டன் நம்ம ஆசையோட வளர்த்தாலும் கூட அவனை மன்னனாக ஏற்று இவனை சேவகனாக எப்படி வைக்கிறது? சரி, இதற்கு நாம் தான் ஏதாவது செய்ய வேண்டும். இதை போய் ராஜா கிட்ட சொன்னா அவன் ஒத்துப்பானா? ஒத்துக்க மாட்டான். மணிகண்டனை அவனுடைய உயிரா நினைச்சுட்டு இருக்கானே, அப்போ நாம தான் ஒரு சூழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு மகாராணி முடிவு பண்றா. சூழ்ச்சியும் செய்ய ஆரம்பிச்சுட்டா. அப்பா வலிக்கிறதே பகவானே, வயிறு வலி தாங்க முடியலையே அப்படின்னு போய் அழறா, கதறறா, துடி துடிக்கிறா.
அரசி இப்படி கண் கலங்கி கதறத பார்த்த உடனே மன்னனுக்கு தாங்குமா? மன்னனும் ஓடோடி வரான். என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இவ்வளவு அழற, துடி துடிக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கதறான். அப்போ அரசவை மருத்துவரை அழைச்சிட்டு வரா. முன்னாடியே அந்த அரசவை மருத்துவரை கூப்பிட்டு, இந்த மாதிரிலாம் நாங்க நடிப்போம், நீ இதற்கு புலிப்பால் தான் ஒரே வைத்தியம்னு சொல்லணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி வச்சிடுறா. கூப்பிட்ட அந்த அரசவை மருத்துவரும் அரசன் கிட்ட, மகாராணியோடைய இந்த பிணி போகணும் அப்படின்னா அதற்கு சார்தூலம் புலியோடைய பால் வேணும், அதை கொண்டு வந்து தடவினால் மட்டுமே இந்த வலி நீங்கும் அப்படின்னு சொல்லிடுறா. புலிப்பாலா எங்க போய் எடுத்துன்னு வருது அப்படின்னு ஒரு க்ஷணம் கூட யோசிக்காம மகாராஜா உடனே எழுந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறார். அங்க ஓடோடி வந்த மணிகண்டன், அப்பா நில்லுங்கோ, நான் இருக்கும்போது நீங்க ஏன்பா கவலைப்படுறீள், நான் போறேன் காட்டுக்குள்ள. அம்மா உன்னுடைய கஷ்டம் நீங்குவதற்காக நான் காட்டிற்குள் சென்று புலியின் பாலை எடுத்து வருகிறேன் அம்மா அப்படின்னு அம்மாவோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, அப்பா காலில் விழுந்தும் நமஸ்காரம் பண்ணி வில்லம்போடு மணிகண்டன் காட்டுக்குள்ள ஓடோடி போறான். எல்லாம் அறிந்த இறைவன் அல்லவா, அவனுக்கு இந்த சூழ்ச்சி தெரியாதா? இருந்தாலும் காட்டுக்குள்ள ஒரு திருவிளையாடல் நடத்தணுமே, அதற்காக தான் ஒண்ணுமே அறியாத பிள்ளை மாதிரி அந்த மணிகண்டன் ஓடோடி காட்டுக்குள்ள போறான். காட்டுக்குள்ள போய் புலிய தேடி பார்க்கும்போது அங்க வந்து நிக்கிறா மகிஷிங்கிற அரக்கி. அவ மணிகண்டனை தடுத்து நிறுத்துறா. காட்டுக்குள்ள போப்படாது, புலி பக்கம் போப்படாது, நான் உன்னை இப்பவே தின்ன போறேன் பார் அப்படின்னு நிக்கிறா. உடனே மணிகண்டன் தன்னுடைய வில் அம்பை எடுத்து மகிஷியை வதம் பண்றார். மகிஷியின் சாபம் நீங்கி மணிகண்டனை நமஸ்காரம் பண்றாள். அவளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு பிறகு காட்டுக்குள்ள புலிய தேடி மணிகண்டன் போறார். ஹரிஹர புதல்வன் மணிகண்டன் சுவாமி ஐயப்பன் புலிய தேடுறத பார்த்துட்டு தேவேந்திரன் பெண் புலி உருவெடுத்து மணிகண்டன் கிட்ட வரார். சார்தூலம் புலி, புலியின் மீது ஏறி அமர்ந்து சார்தூல வாகனனாக புலியின் வாகனமாக கொண்ட மணிகண்டன் அழகா புலி மேல அமர்ந்து அரண்மனைக்குள்ள பிரவேசிக்கிறார். புலிப்பாலை எடுத்துன்னு வந்து அம்மான்னு வர்றச்சே அவளால தாங்க முடியல. புலி மேல மணிகண்டன் வர்றத பார்த்த உடனே அவள் மனம் துடி துடிக்குது. புலி மேல அமர்ந்து தனக்காக புலிப்பால கையில ஏந்தி வந்த அந்த மணிகண்டனை பார்த்த உடனே தாய் உள்ளம் கதறுது. ஓடி வந்து மணிகண்டனுடைய கையை பிடிச்சுண்டு, அப்பா நீ என் பிணை போக்குவதற்காக புலிப்பாலை எடுத்து வந்திருக்கிறாய், ஆனால் நீ மன்னனாக கூடாது, என் வயிற்றில் பிறந்த மகன் மட்டுமே மன்னனாக வேண்டும், அரசாள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பொய் உரைத்தேனடா மணிகண்டா, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு மணிகண்டா என்று கதறுகிறாள், அழறா. என்ன பண்ணறதுனே அவளுக்கு புரியல, தாங்க முடியல அவளால. மணிகண்டன் அப்பவும் ஒரு சின்ன புன்முறுவலோட சொல்றான், அம்மா ஏம்மா அழற, கவலைப்படாதேம்மா, என் அம்மாக்காக தானே நான் எடுத்துன்னு வந்தேன், அம்மாவுடைய பிணி போக்குவதற்காக இது கூட நான் செய்ய மாட்டேனா? நான் இங்க இருந்த அந்த நிலை அப்படிங்கிறது இதோட முடிவடைஞ்சிடுது. இதுக்கு மேல நான் சபரிமலைக்கு போக போறேன். என்னை பார்க்கணும்னா 18 படி மேல ஏறி வந்து அங்க வந்து என்னை பாருங்கோ, நான் உங்க எல்லாருக்காகவும் அங்க வீற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே புலி மேல ஏறி அமர்ந்து சார்தூல வாகனனாக ஐயப்பன் சபரிமலையை நோக்கி பிரவேசிக்கிறார். சபரிநாதனாக ஐயப்பன் அங்கே வீற்றிருக்கிறார். சுவாமியே சரணமையப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வருடா வருடம் ஐயப்பனை நோக்கி சபரிமலைக்கு கோடிக்கணக்கான மக்கள் போறாங்க. மிகவும் பக்தி ஸ்ரத்தையோடு 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நாட்கள் கூட விரதம் இருந்து எல்லாரும் இருமுடி ஏந்தி ஐயனை நோக்கி போறாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையும் தீர்த்து வைத்து ஐயன் சார்தூல வாகனன் ஐயப்பன் சபரியில் வந்த தம்முடைய கோடான கோடி அன்பு பக்த பெருமக்களுக்கு அருள் பாலிக்கிறார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே சரணமையப்போ. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு கதையோட நாம சந்திக்கலாம். அதுவரை நமஸ்காரம்.